Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. அவசரமான செய்தி. ஆம், இது சாய்பாபாவின் உத்தரவும் கூட. உனக்கு தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடைய நிம்மதியை கலைக்க சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறதா? நீ திக்கு தெரியாத அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்கிறாயா? அது கூட பரவாயில்லை, என் நிலைமை கடலிலேயே திக்கு தெரியாமல் நிற்கின்றேன் என கூறுகிறாயா? இறங்கினாலோ தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும். படகு நின்றால் அடிக்கும் காற்று நிலைமாறி தடுமாறி செய்கிறது என்ற வேதனைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கிறாயா? வாழ்வில் சிலர் தன் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்வார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை பொறுத்த இத்தனையும் செய்கின்றேன். தண்ணீர் உனக்கு கழுத்த அளவு வந்தபோது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உள்ள அளவில் தண்ணீரில் பரிதவிக்க எப்படி விடுவேன் சொல் பார்க்கலாம். வழியை காண்பிக்கின்ற நான் எப்படி விடை தராமல் இருப்பேன்? முதலில் இந்த சாயப்பாவை நம்பு. மேற்கூறிய நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நம்பி பொறுமை காத்துக்கொள். எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும்? எத்தனை நாள்தான் இப்படி இருப்பது? போர்க்களத்தில் உள்ள கடைசி யுத்தத்தில் அல்லவா இருக்கிறேன். கையில் ஆயுதம் இருந்தும் மனதளவில் நான் வலிமையில்லா இழந்ததல்லவாகவா இருக்கிறேன் என்ற உன் உள்ள குமுறல் அனைத்தையும் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். நீ இதை மட்டும் உணர்ந்தால் உன் கையில் உள்ள அந்த ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேன். என்ன யோசிக்கிறாயா? அதனால்தான் உன் கையில் ஆயுதம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு செய்தேன். சரிதானே? உன் சாயப்பா நீ நினைப்பதை விட பல மடங்கு செய்ய உள்ளேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நீ மனதளவில் மனவலியாலும் துன்பத்தாலும் வாழ்க்கையே வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து கலங்கி நிற்கிறாய். அதை பார்த்து நானே கலங்குகிறேனே. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவம்தான். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு இதோ ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இதை நீ உன் மனதில் நன்றாக பதித்து வைத்துக்கொள்.
என் வார்த்தைகள் நேரடியாய் என் வாயிலிருந்து கேட்பாய். என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். ஏன் பயப்படுகிறாய், கலங்குகிறாய்? வேண்டாம், கலங்க வேண்டாம். நிச்சயமாக நல்லதுக்காகத்தான், அதாவது உனக்கு நல்லது நடக்கும்னு தான் ஆண்டவன் கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டும். உனக்கு கஷ்டம் வருகிற பொழுது உன் சாயப்பா உனக்கு நல்லது செய்ய மட்டும்தான் இருக்கிறேன், நான் கைவிட மாட்டேன். நீ மனம் போல வாழப்போகிறாய். விலகுபவர்களை, உன்னிடத்தில் இருந்து விலகுபவர்களை விட்டுவிடு. விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கடந்த காலத்தை நினைத்து நீ கலங்கக்கூடாது. ஏனென்றால் நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். உன்னை வெற்றி காணச் செய்வேன். என்ன துன்பம் வந்தாலும் சலனம் மட்டும் அடையக்கூடாது. தலை நிமிர்ந்து நில். நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த எதிரிகளும் உன்னை வீழ்த்த முடியும் சொல் பார்க்கலாம். எந்த எதிரிகளும் உன்னை வீழ்த்த முடியவே முடியாது. உன் தாயும் நானே, தந்தையும் நானே. சாயி சாயி என்று என் நாமத்தை முழு மனதுடன் உச்சரித்துப்பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று நான் பாதுகாப்பு அரணாக உனக்கு இருக்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னுடன் தான் இருப்பேன். உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையையே அருமையாக மாற்றிவிடும். மன அழுத்தத்தை தூக்கி எறி. அது கெட்ட வியாதி, கொடிய நோய். உன் மனம் தெளிவடைய நான் சொல்வதை மட்டும் கேள். நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் வாழ்க்கை இது. உனக்கே உனக்கான வாழ்வு, மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்வு ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. உன்னிடத்தில் ஒரு உன்னதமான சக்தியும் திறமையும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தொரு ஆற்றல் இருக்கிறது. அதை நீ வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி கொண்டு சென்றையானால் அது ஒரு அற்புதமான நல்ல விளைச்சலை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது உண்மை, உண்மை, உண்மை. உன்கிட்ட உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். சாயப்பா என்னால் முடியுமா முடியாதா என்று எடுத்த எடுப்பிலேயே அந்த வேலையை தொடங்குவதற்கு முன்பே நீ அதை முடிவு செய்துவிடக்கூடாது. அந்த வேலையில் இறங்கி துணிச்சலோடு இறங்கி வேலையை செய்து பார்.
அதில் அதில்தான் உனக்கு வெற்றி. சாயப்பா, சில நேரங்களில் நான் தனியாக போராடுகிறேனே என்று சொல்கிறாயே, தனியாக போராடுவதுதான் வெற்றி என் செல்லமே. அதிலே நீ பாதி வெற்றி அடைந்து விட்டாய். இறங்கி போராடு, துணிந்து நில். உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கிறேன். அதில் ஏதும் பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவருவது என்று அந்த சமயத்தில் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் அருள் பாலிப்பேன். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு செல்வதுதானே வாழ்க்கை. இன்று அவருக்கு கஷ்டம் என்றால், இன்று நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் அது ஒரு சில நொடிதான். கஷ்டங்கள் மறைந்துவிடும், மகிழ்ச்சியும் மறைவதும் ஒரு வருந்த இடம் சுவடு தெரியாமல் போய்விடும். இதுதான் வாழ்க்கை. ஆகையால் உனக்கு தெரியும், இந்த பிரச்சனை நமக்கு, அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன பிரச்சனை, அவன் நன்றாகத்தானே இருக்கிறான் என்று சொல்லும் பட்சத்தில் அவனுக்குரிய பிரச்சனை உனக்கு சின்னதாக பெரு தெரிகிறது. ஆனால் அவனுக்கோ அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவன் அவனிடத்திலிருந்து அவன் உன்னை பார்ப்பான். அவனுக்கு என்ன, அவன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று. ஆனால் உனக்குத்தானே தெரியும் நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாய் என்று. ஆகையால் யாரும் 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 சார்ந்ததில்லை. நீ முதலில் உன்னை நம்பு, என்னை நம்பு. நான் சொல்வதை கேட்டு முதலில் அதன்படி செயல்படு. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும் நிச்சயமாக. இதைத்தான் சொல்வதற்கு உன் சாயப்பா உன் உள்ளம் தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வது அவசரமான செய்தி இதுதான், என்னுடைய உத்தரவு கூட. ஆகவே எடுத்த எடுப்பிலேயே எதையும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். அவர்கள் இது சொன்னார்கள் எது சொன்னார்கள் என்றால் அவர்கள் சொன்னதை காதில் வாங்கி கொள்ள வேண்டாம். நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக நல்லதொரு செல்வ வளங்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இது சாய்பாபாவின் சத்தியம், சத்திய வாக்கு, உத்தரவு என்று கூட நீ எடுத்துக்கொள்ளலாம். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.